ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் பூரி பண்ண போகிறாங்க. பூரி மாவு வந்து நம்ம வேக வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா எப்போ தேவையோ நம்ம அப்போ போட்டு எடுத்துக்கிடலாங்க. குழந்தைகள் வந்து அடிக்கடி பூரி பண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சட்டுன்னு பண்ணிடலாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சிக்கிட்டே இருக்காண்டா, நம்ம ஒரு தடவை பண்ணி வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பூரி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பூரிக்கு வந்து முட்டை குருமா மாதிரி பண்ண போகிறாங்க. முட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். இதை நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் கடாயிலையும் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடலாம். அன்றைக்கி உருளைக்கிழங்கு வைக்கிறதுனால சேர்த்து அவிக்க போகிறேன். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்காங்க. இங்கே அதிகமாக எடுக்கணுனாலும் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். முட்டை கம்மியாக போட்டு இதில் தண்ணி முங்குற அளவுக்கு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும், அதனால் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே முட்டை கிரேவி பண்ணதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து அதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துருக்காங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் நேற்று, அது இருந்துச்சு. அதனால் கூட ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். 2 தக்காளியை நம்ம பொடிசாக கட் பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாம், அரைச்சி ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாங்க. அன்றைக்கி அரைச்சி தான் ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சம் பருசாக கட் பண்ணிவிடுதேன். வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணிடணும். கிரேவி மாதிரி பண்ணதுக்கு, குருமா மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்குங்க வெங்காயம். நம்ம பூரிக்கும் போது நமக்கு கிரேவி கிடைக்கணும். உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டு தோலை சீவியாச்சு. இப்போ கழுவி எடுத்துக்கலாம். சிலவங்க வந்து டேப்பை திறந்து இப்படி நனைச்சிட்டு வந்துடுவாங்கங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நம்ம அதில் இருக்க அழுக்கெல்லாம் போகணும். ஏன்னா எல்லா இடமும் நம்ம லோடாகி வரும்போது கால் மிதிப்பட்டு தான் வரும். தூசி மண் எல்லாமே இருக்குங்க அதில். அதனால் நல்லா கழுவி யூஸ் பண்ணுங்கள் என்றைக்கு யூஸ் பண்ணாலும்.
இங்கே கத்தி வச்சு கட் பண்ணாதான் இருந்தால் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. எனக்கு கத்தி வந்து அவ்வளோ ஸ்பீடாக வராது, அதனால் நான் இன்றைக்கி அருவமனை வச்சு பண்ணுறேன். நான் சின்ன குழந்தையிலேருந்தே அப்படியே அருவமனை வச்சு பழகிட்டேங்க. அதனால் எனக்கு அருவமனை தான் ஸ்பீடாக வரும். எவ்வளோ பொடிசாக கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடிசாட்டு அருவமனை வச்சு கட் பண்ணிடுவேன். அப்போல்லாம் யாருமே கத்தி வச்சு கட் பண்ண மாட்டாங்க. இப்போ உள்ள குழந்தைகளுக்கு அருவமனை இல்லை வீட்டில், கத்தி வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. 2 விசில் அடிச்சிருச்சு. 2 விசில் அடிக்கிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணியாச்சுங்க. தக்காளி வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம அரைச்சி போட்டோம்னா கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். 3 விசில் விட்டுருச்சுங்க. இப்போ தக்காளி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் தக்காளி எல்லாமே சேர்த்து போட்டு அரைக்கணும்னாலும் அரைச்சிக்கலாம். நான் தேங்காய் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் அரைக்கணுங்க. இல்லைன்னா தேங்காய் வந்து நெட்டு நெட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு வந்து ஒரு 6 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுலு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பட்டை கிராம்பு எதுவுமே போட போகிறது இல்லைங்க. கரம் மசாலா மட்டும் போட்டு சோம்பு போட்டு அரைச்சி ஊற்ற போகிறேன். சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த மாதிரி போட்டு அரைச்சிங்கன்னா. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள். பூரிக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இந்த தேங்காய் கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். குக்கரில் முட்டையும் வந்துருச்சு. இப்போ குக்கரை இறக்கிட்டு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம் பூரி போடுறதுக்கு. அருவமனை நம்ம கழுவி வச்சிடுறோங்க. கழுவி வைக்கலைன்னா அதில் கொசு வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போ காய் நறுக்குனாலும் சரி, கத்தியாக இருந்தாலும் சரி, அருவமனையாக இருந்தாலும் சரி கழுவி வச்சுருங்க. குக்கரை இறக்கிடலாம்.
குக்கருக்குள்ளே இறக்கியாச்சுங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிடணுங்க. மெசரிங் கப்பால் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்காங்க. நம்ம தண்ணி அளந்து ஊற்றுனதுக்கப்புறம் இதில் அளக்க முடியாது, தண்ணி ஒட்டிக்கிடும் மாவு. அதனால் மாவு அளந்து ஒரு பவுலில் வச்சுட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்கமோ அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ மெசரிங் கப்பால் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிடணுங்க. ஃபஸ்ட்டு மாவு அளந்து எடுத்துக்கிட்டேன்னா, ஏன்னா தண்ணி பட்டுட்டுனா அப்புறம் அதில் ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் மாவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணியும் 2 கப்பு ஊற்றியாச்சுங்க. இதில் வந்து உப்பு நம்ம சீனியும் ஆட் பண்ணிக்கிடலாம். மாவு தந்தோடி உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டிருக்கேன். சீனி ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் நம்ம சமையலுக்கு எந்த எண்ணெய் ஆட் பண்ணுதாமோ அந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடணும். ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணுங்கள், வாசனை உள்ள எண்ணெய் ஊற்றாதீங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி உப்புலாம் கரையது வரலையும் தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பூரி உங்களுக்கு எத்தனை நாள்லாம் கெட்டு போகாதுங்க. இங்கே ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு காலையில் டிஃபனுக்கு பண்ணணுன்னா அந்த மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து கெட்டே போகாது. அப்பப்போ தேவைக்கு நம்ம எடுத்து போட்டுக்கிடலாங்க. ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு பேக் பண்ணி வைக்கலாம். அதில் என்ன ஒரு ஏர் கண்டர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அது பாட்டுக்கு இருக்குங்க ஒரு மாதம் வரைக்கும். இப்போ உப்பும் சீனியும் கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவு போட்டு கிளறணுங்க. இந்த மாதிரி சூட்டோடய நம்ம கிளறி வச்சிடணுங்க. மாவு வந்து நல்லா வெந்துடும். மாவு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. கிண்டி கொடுத்தாச்சு. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கோதுமை மாவு கூட வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா 2 ஸ்பூன் தயிருங்க. நான் கடையில் உள்ள தயிர் தான் போட்டிருக்கேன். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
மாவுக்கு தண்ணி வந்து நீங்கள் உங்கள் அளவுகளில் வச்சுக்கிடணுங்க. ஏன்னா கோதுமை மாவு வந்து ரேஷன் மாவுன்னாக்கா கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்கும். கடையில் உள்ள மாவுன்னா தண்ணி கொஞ்சம் குறையா இழுக்கும். அதனால் உங்கள் மாவுக்கு தகுந்தபடி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்கும்போதே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. நல்லா சூடாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நல்லா இந்த மாதிரி திரட்டி நம்ம ஊற வச்சுக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணும். அதுக்குள்ளே நம்ம கிரேவி பண்ணி முடிச்சிடலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கிரேவி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நல்லா ஊறிடும் மாவு வந்து. அப்புறமா நம்ம பூரி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த கடாயில் தான் கிரேவி பண்ண போகிறேன். அதனால் வேறு பவுலில் மாற்றிட்டேன். இதில் வந்து நம்ம முட்டை கிரேவி பண்ணிடலாம். இப்போ அதே கடாயை கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க. அதில் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1.5 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு அரை டீஸ்பூனுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆகுது இல்லையா, நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ முட்டை அவிஞ்சிருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராகிட்டு அவிஞ்சிருக்கு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நம்ம குக்கரில் வச்சு அவிச்சாய்க்கா வெடிச்சிரும்னு நினச்சிட்டு அவிக்காமல் இருக்காதிங்க. இந்த மாதிரி அவிச்சு எடுங்க. ஈஸியாட்டு வேலை முடிஞ்சிருங்க நமக்கு. உருளைக்கிழங்கும் அவிச்சாச்சு, முட்டையும் சேர்த்தே அவிச்சாச்சு. நம்ம கடாயிலனா தனித்தனியாக போட்டு அவிக்கணும், டைம் வேஸ்ட் ஆகும். நல்லா வெந்துருச்சுன்னா தோடு கலந்து வந்துருச்சு பாருங்க.
இதை உரித்து எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயத்தையும் அப்படியே கிண்டி கொடுத்துக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த மாதிரி முட்டையை வச்சும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். 2 தக்காளி போட்டிருக்கோம். தக்காளியோட பச்சை வடையெல்லாம் போகணுங்க. அது வரலையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிடணும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை உரித்து வச்சுக்கிடலாம். கொஞ்சம் வேகட்டும். நம்ம சட்டுன்னு பண்ணணும் அப்படின்னா முட்டையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து போட்டுடணுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஆறிடும். ஒரு முட்டை ஏற்கனவே நமக்கு உடஞ்சி வந்துருச்சு. முட்டைத்தோடு வந்து ரொம்ப ஈஸியாக கலந்து வந்துடுங்க. குக்கரில் வச்சனால தோல் வந்து நல்லா பாட் பாட்டாக கலந்து வருது பாருங்கள். நம்ம கடாயில் வச்சு அவிக்கிறதோட குக்கரில் வச்சு அவிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. முட்டை வந்து தோலை உரிச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி உருளைக்கிழங்குலேயும் தோலை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குலேயும் தோலை உரித்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவியில் வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். அரை மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. வரமல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. அப்புறமா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த தேங்காய் விழுது வந்து நம்ம மசாலா வதங்கினதுக்கப்புறம் ஊற்றணும். கடாயிலே போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். பச்சை வடையெல்லாம் போயிடும். டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நான் எப்போதுமே மல்லி தூள்லாம் அரைக்கும் போது லேசாக வறுத்து தான் அரைப்பேன். இருந்தாலும் மசாலாவை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணோம்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
மசாலாவோட பச்சை வடை நல்லா போயிருச்சுங்க. தேங்காய் விழுதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் வந்து மஞ்சள் தூள் போட்டு, நீங்கள் மஞ்சள் தூள் போடாமல் அரைச்சிங்கன்னா மசாலா ஆட் பண்ணும்போதே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அந்த மசாலா பூரா கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிடலாங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை ஆட் பண்ணிடணும். குழம்பு கொதிக்கக்குள்ளே முட்டையை வந்து நம்ம லைட்டாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி கொடுங்க. மசாலா அப்புறம் உள்ளே இறங்குச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் முட்டையில். சப்பாத்திக்கு தான் முட்டை கிரேவி நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும். முட்டையெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. எல்லாம் கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ குழம்புல ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. மணமும் சூப்பராக இருக்குங்க. அப்படியே முட்டையை இறக்கிடலாம். முட்டையும் உருளைக்கிழங்கையும் இறக்கியாச்சுங்க. கொஞ்ச நேரம் நல்லா தக தகன்னு கொதிக்கட்டும். மல்லித்தழை தூவி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். உப்பு மசாலாலாம் உள்ளே இறங்கணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு நம்ம வேக விட்டு எடுத்துக்கிடணும். 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராகிட்டு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம பூரி போட ஸ்டார்ட் பண்ணலாம். இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். மசாலாலாம் நல்லா ஊறுச்சுன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. பூரிக்கு வந்து மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பூரி கட்டை எடுத்தாச்சு. மாவு நல்லா சாஃப்டாயிருச்சுங்க.
மாவு இன்னுமே சூடாக இருக்குது. மாவு எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய மாவு எடுத்தீங்கன்னா 4-5 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். 3-4 பீஸு வருதுங்க. ஒரு 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக அப்படி உருட்டிக்கிடணும். உருட்டிட்டு மாவு கொஞ்சம் வச்சு மாவில் நம்ம நல்லா டிப் பண்ணிவிட்டு தேய்க்கணுங்க. கொஞ்சம் திண்ணமாக இருக்கணும் பூரிக்கு வந்து நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிறதோட. கோண மணலாக பண்ணாலும் பரவாயில்லங்க, தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ரவுண்டாக கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்கணும்னு வேண்டாம். சப்பாத்தி கடையில் ஒட்டுச்சுன்னா இந்த மாதிரி மாவை ரேசம் மேலே தூத்திக்கோங்க. தேய்ச்சாச்சு. இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுக்கணுங்க. பவுல் வச்சுட்டு நமக்கு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இது வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். இவ்வளோ சூப்பராக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ மிச்ச மாவையும் நம்ம பிசைஞ்சு போட்டுக்கிடலாங்க. அடுத்தது ஒரு உருண்டை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணிடலாங்க. ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணணும் இல்லை, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு தூத்திட்டு நம்ம தேய்ச்சோம்னா ஒட்டவே செய்யாதுங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம என்ன செய்யணும்னா கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இதை நாலாக கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். மிச்சம் இருக்க மாவையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து இட்லி குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி குக்கரில் வந்து தண்ணி சூடாயிருச்சுங்க. நம்ம இதில் இட்லி தட்டை வச்சுக்கிடலாம். இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. எண்ணெய் தடவிட்டு மேலே வச்சுட்டு நம்ம இதை தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி நல்லா கொதிக்க விட்டு வைங்க. கொஞ்சம் நேரம் வந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் வேகணும்னு வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம மூடி வச்சுக்கிடலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வெந்துருச்சுங்க. 2-3 நிமிஷத்துலேயே வெந்துடும் உங்களுக்கு. 5 நிமிஷம் கூட வைக்க வேண்டாம். 3 நிமிஷம் தான் ஆயிடுச்சு. 3 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வச்சாங்கன்னா உங்களுக்கு வேர்த்து தண்ணி உள்ளே சாடிடுங்க. அதனால் 2 நிமிஷத்துலேயே எடுத்துருங்க. 2-3 நிமிஷத்துலேயே. அடுத்தது ஒரு தட்டில் நான் வச்சுருக்கேன், அதையும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த கடாயும் வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதை ஆற வைக்கணுங்க. ஆற வச்சு எடுத்தால் தான் நமக்கு முழுமையாக வரும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி எடுக்கணுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறிடுச்சுன்னா இந்த மாதிரி பாட்டு பாட்டாக வந்துடுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து நம்ம வச்சுக்கிடலாம். சூப்பராகிட்டு நம்ம எடுத்தாச்சுங்க. ஒன்று கூட பிய்யாமல் நல்லா சூப்பராக எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் எடுத்துடணுங்க. இந்த மாதிரி எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஜிப்பு கவர் இருக்குது பாருங்கள், இதில் நம்ம பேக் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கிடலாங்க. அப்பப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணிடணும். இது அவ்வளோத்தையும் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். எப்போ நமக்கு தேவையோ அப்போ எடுத்து பண்ணிடலாங்க. இந்த மாதிரி சிப்பு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காற்று போகாது, அது பாட்டுக்கு இருக்குங்க. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. பூரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை கோரி ஊற்றுனீங்கன்னா பூரி வந்து நல்லா உப்பி வருங்க. எப்படி உப்பி வருது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதை போட்டுக்கலாம். எப்படி உப்பி வருது பாருங்கள். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. பண்ணி கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி மிச்சம் இருக்க பொரியலையும் போட்டு எடுத்துக்கலாம். பூரிக்கு அருமையான முட்டை கிரேவி பண்ணியாச்சுங்க, டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பூரியும் மசாலாவும் பண்ணியாச்சுங்க. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பூரியை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கும் பூரியும் போட்டு பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க முட்டை கூட வச்சு.
வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.